Hotel style கெட்டி சட்னி. இப்ப இருக்கிற ஜென்ரேஷனுக்கு அது ரெஸ்டாரண்ட், ஆனா எனக்கு இன்னும் அது ஹோட்டல் தான். எப்ப Parcel வாங்கினாலும் இலையில மடிச்சு கொடுக்குற இந்த சட்னிக்காக எக்ஸ்ட்ராவா பே பண்ணி என்ன மாதிரி நீங்களும் வாங்கியிருக்கீங்களா? நெக்ஸ்ட் டைம் டிஃபனுக்கு அஞ்சே நிமிஷத்துல இந்த சட்னி அரைச்சிங்கன்னா இது உங்களோட ஃபேவரட் வீட்டு சட்னி ஆயிடும். இந்த சட்னி ரொம்ப அடிக்டிவா இருக்கும். அதனால யூஸ்வலா அரைக்கிற குவான்டிட்டியை டபுள் பண்ணிடுங்க. ஒரு கப் தேங்காய், காரத்துக்கு ஏற்ற மாதிரி பச்சை மிளகாய், கொஞ்சம் கொத்தமல்லி, மூணு பூண்டு, குட்டி பீஸ் இஞ்சி, குட்டி பீஸ் புளி, முக்கால் டீஸ்பூன் உப்பு. எல்லாத்தையும் மிக்சியில மாத்திட்டு ஒரு வாட்டி கிரைண்ட் பண்ணிட்டு கால் கப் பொட்டுக்கடலை சேர்த்து திரும்பவும் கிரைண்ட் பண்ணிக்கோங்க. ஒரேடியா தண்ணி சேர்க்காம கொஞ்சம் கொஞ்சமா தண்ணி சேர்த்து கெட்டியா சட்னி அரைச்சிக்கோங்க. நடுவுல நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு அரைச்சிங்கன்னா நிறைய தண்ணி தேவைப்படாம நல்ல கெட்டியா சட்னி அரைப்படும். கை வச்சு அரைக்கிறதுனால ரொம்ப நாள் வைக்காதீங்க. ஆனா சட்னி ரொம்ப டேஸ்டியா இருக்கும். அதனால எப்படி இருந்தாலும் ரெண்டு நாளுக்குள்ள சாப்பிட்டு முடிச்சிடுவீங்க. நல்லா மொறு மொறுன்னு ஒரு தோசையோட சாப்பிட்டீங்கன்னா சாப்பிட்டுட்டே இருக்கலாம்.